ரூபாய் 2000 நன்கொடை செய்த திரு பி காசிராஜ நாடார் உறுப்பினர் மேடை வருமாறு அழைக்கிறோம்.
கைது மட்டும் தட்டுங்க, வெளியே இருந்து ஆரவாரம் செய்ய வேண்டாம்.
முருகநாடார் உறுப்பினர்களுக்கு விழா கமிட்டி சார்பாக பொன்னாடை போர்த்தி கௌரவிக்கின்றோம். 2 எஸ் ராஜபாண்டி நாடார் சீனியர் ஆபீஸ் ரூபாய் 1000 நன்கொடை செய்த குமரன் அப்பா திரு எஸ் ராஜபாண்டி நாடார் சீனியர் ஆபீஸ் அவர்களை மேடை வருமாறு அன்போடு அழைக்கிறோம்.
2 புள்ளி ஆப்பனூருக்கு.
இரண்டாம் பரிசு வழங்கிய ரூபாய் 7500 வழங்கும் திரு என் குமார் நாடார்.
அடுத்ததாக நாங்கள் ஆட அழைப்பது அம்மன் செவன் எல்லாம் கொடுக்கப்படும்.
திரு என் குமார் நாடார் அவர்கள் விக்னேஷ் மளிகை சீனியர் ஆபீசர்களை மேடை வருமாறு அழைக்கிறோம். இரண்டாம் பரிசுக்காக ரூபாய் 7500 வழங்கும் திரு என் குமார் நாடார் அவர்கள் விக்னேஷ் மளிகை சீனியர் ஆபீசர்களை மேடை வருமாறு அழைக்கிறோம்.
எங்களுக்கு நண்பர்
1000 நன்கொடை வழங்கிய திரு எஸ் ராஜபாண்டி நாடார் சீனியர் ஆபீசர் அவர்களுக்கு விழா கமிட்டி சார்பாக பொன்னாடை போர்த்தி கௌரவிக்கின்றோம்.
மாமா சுருதிகாஸ்ரீ இன்னொரு மைக்கு கொடுங்க. கேச்சர் டவுன் ஒரு ரைட் பெரியசாமிபுரம் ஒரு புள்ளியிலும் 4 புள்ளி முன்னிலையில் ஆப்பனூர் ஏபிஆர்.
5-1
ரூபாய் 2000 நன்கொடை செய்த திரு பி காசிராஜ நாடார் உறுப்பினர் மேடை வருமாறு அழைக்கிறோம். Raider out.
Super tackle 2 point Periyasamipuram.
Out
அண்ணே பிளேயர்ஸ் அவுட் ஆன பிளேயர்ஸ் கொஞ்சம் உட்காருங்க, நிதானமா இருங்க. லைன் நம்பர் வரிசையா உட்கார வைங்கப்பா. ரெண்டு சைடுமே கூட வரோம். புள்ளிகள் ஆப்பனூர், 3 புள்ளிகள் பெரியசாமிபுரம், 2 புள்ளி முன்னிலையில் ஆப்பனூர்.
5-3.
ஒன்லி ஒன், ஒரு புள்ளி
வெளியிலிருந்து ஆரவாரம் செய்ய வேண்டாம். கைது மட்டும் தட்டுங்க, வெளியிலிருந்து ஆரவாரம் செய்ய வேண்டாம்.
5-5 ஈச்சு. இரு அணி சம புள்ளிகள் 5-5. பெரியசாமி 5, ஆப்பனூர் 5.
கடைசி 5 நிமிடத்தில் இரு அணிகளும் 5-5 என்ற சம புள்ளியில் உள்ள.
ஒரு புள்ளி.
4 நிமிடம், 4 நிமிடம். கொஞ்சம் கண் பண்ணுங்கண்ணா, வயிறு பசியில.
இந்த ஆட்டம் முடிந்த மறுகணமே ஜெட் பாய்ஸ் காந்தி நகர் அவர்களை எதிர்த்து உசிலங்குளம். இரு அணிகளும் ஆடுகளத்தில் இறங்கணும். இந்த மேட்ச் முடிஞ்ச உடனே இறங்கிருங்க. ஜெட் பாய்ஸ் காந்தி நகர் உசிலங்குளம். ஒரு புள்ளி.
5-7. ஆப்பனூர் 5, பெரியசாமி 7.
சூப்பர் டேக்கிள் 2 புள்ளி. என்ன ஆடியன்ஸ் சவுண்ட் விடானா? இரு அணிகளும் சம புள்ளி.
7-7. 7-7.
இரு அணிகளும் சம புள்ளிகள் 7-7. கடைசி ஒரு நிமிடம், லாஸ்ட் மினிட் ஆஃப் பிளே. ஒரு புள்ளி.
ஒரு புள்ளி ஏபிஆர்.
கவனமா இருங்க.
8-7. ஆப்பனூர் 8, பெரியசாமி 7.
ரைடர் டவுன். பெரியசாமிபுரம் 7 புள்ளியிலும் 2 புள்ளி முன்னணியில் பெரியசாமிபுரம்.
9-7.
ஆப்பனூர் 2 புள்ளி முன்னணி.
ஆப்பனூர் 9, பெரியசாமி 7.
3 புள்ளி ஆப்பனூர். ஆட்டம் இனிதே நிறைவு பெற்றது. இந்த ஆட்டத்தில் ஏபிஆர் ஆப்பனூர் அணியினர் வெற்றி பெற்றதாக அறிவிக்கப்படுகிறது.
பெரியசாமி அணியினர் அப்படியே ஆடுறதுக்கு வாங்க. இந்த சொல்லிட்டேன்.